Praise Lord brothers and sister. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பரிசுத்த நாமம் மகிமைப்படுத்துவோம். எல்லாரும் இயேசு கிறிஸ்துக்குள்ள சந்தோஷமா இருப்பீங்க, சமாதானமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் இயேசு கிறிஸ்துக்குள்ள நம்பி இருக்கிறேன். இன்னைக்கு நான் எடுத்துக்கொண்ட செய்தியின் தலைப்பு கர்த்தருடைய ஏழு ஆவிகள். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்னாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். கர்த்தருடைய ஏழு ஆவிகளும் அப்புறம் சிங்காசனத்துல கர்த்தருடைய ஏழு ஆவிகள் இருந்ததாக நம்ம வேத வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். என்னென்ன கர்த்தருடைய ஏழு ஆவிகள்ன்றதை நம்ம இப்ப பார்ப்போம். வாங்க வசனத்துக்குள்ள போவோம். முதலாவது கர்த்தருடைய ஏழு ஆவிகள். வெளிப்படுத்தின விசேஷம் ஒண்ணு நாலு. நாணத்தை அருளும் ஆவி, உணர்வை அருளும் ஆவி, கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை அருளும் ஆவி, அறிவை உணர்த்தும் ஆவி, அடுத்து ஆலோசனை அருளும் ஆவி, பலனை அருளும் ஆவி, கர்த்தருடைய ஆவியினர் தங்கியிருக்காங்க. மொத்தம் ஏழு ஆவிகள் நம்ம பார்க்கிறோம். என்னென்ன பார்க்கிறோம்? நாணத்தை அருளும் ஆவி, உணர்வை அருளும் ஆவி, கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை அருளும் ஆவி, அறிவை உணர்த்தும் ஆவி, ஆலோசனை ஆவி, பலனை அருளும் ஆவி, கர்த்தருடைய ஆவியான் கர்த்தருடைய ஆவியானவர் போன்ற ஏழு ஆவிகள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதுல நம்ம அடுத்ததாக பார்க்கும்போது நாணத்தை உணர்வும் அளவே எடுத்து பார்க்க போறோம். யா யாத்திராகமம் முப்பத்தோராவது அதிகாரம் அஞ்சாவது வசனம் என்ன சொல்லிருக்கு? சகல வேலைகளும் யூகித்து செய்கிற பரிசுத்த ஆவியினால் தேவாவை நிரப்பப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி வேத வசனம் இருக்கு. யாத்திரா முப்பத்தொன்னு எடுத்து நீங்க வாசிங்கன்னா சகல வேலைகளும் உங்க பிள்ளைங்க நாணத்துல படிப்புல அறிவுல குறைவா இருந்தா இந்த நாணத்தை உணர்வு அளவு நீங்க கேட்கும்போது கண்டிப்பா படிப்புலயும் நாணத்திலையும் நல்லா வருவாங்க. எந்த வேலையா இருந்தாலும் சரி அதை யூகித்து செய்யணும்னா அந்த நாணத்தை உணர்வு அளவு வந்து எந்த வேலையா இருந்தாலும் நீங்க யூகித்து சேர்ந்துடலாம். ஸ்தேவானுக்கு அப்போஸ்தலர் அதிகாரம் ஆறு பத்துல பாத்தீங்கன்னா இந்த நாணத்தின் ஆவி இருந்ததா எழுத்து பேச முடியல. இயேசு கிறிஸ்துவோட அந்த நாணத்தின் ஆவி இருந்ததால் தான் பரிசேயர் எழுத்து பேச முடியல. அவ்வளவு நாணத்தின் ஆவி. இது வேணும்னா அந்த அதிகாரத்தை நீங்க படிக்கும் போது அந்த நாணத்தின் ஆவியை பெற்றுக்கொள்றாங்க. அடுத்தது உணர்வை அருளும் ஆவி. யோவான் பதினாறு எட்டுல பாத்தீங்கன்னா பரிசுத்த ஆவி உங்களிடத்துல இருந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்திற்கு கண்டித்துருவார். நீங்க செய்யறது பாவம்ன்றதை உணர்த்துறது யாரு? பரிசுத்த ஆவியினர் தான். அதான் உணர்வை அருளும் ஆவி. சில பேர் சொல்லுவாங்களே, என் மனசாட்சி வாதிக்குது. நீங்க ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா உங்க மனசாட்சி வாதிக்கும், ஒரு குற்றம் அது உங்களுக்கே தெரியும். ஏதோ ஒரு தப்பு உங்களுக்கு தெரியும். ஒரு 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 சின்ன பேனாவே திருட்டா உங்க மனசு குத்தும். ஒரு பெரிய பொருள் திருடினாலும் குத்தும். ஒரு சின்ன தப்பு ஒருத்தர் அடிச்சாலும் குத்தும். ஒரு பெரிய தப்பு பண்ணாலும் சண்டை போட்டாலும் மனசு குத்தும், மனசாட்சி குத்தும். நம்ம தாழ்ந்து போயிருக்கலாமேன்னு மனசு குத்தும். இது உணர்வே அருளும் ஆவி. யோவான் பதினாறாம் அதிகாரம் எட்டாவது வசனம். பாவம், நீதி, நியாய தீர்ப்பு. அடுத்த ஆவியை பார்ப்போம் வாங்க. கர்த்தருக்கு பயப்படுற பயம். இந்த உலகத்துல கர்த்தருக்கு பயப்படுற பயம் தான் நாணத்தின் ஆரம்பமே. முதல்ல கர்த்தருக்கு நம்ம பயப்படணும். ஞாயிற்றுக்கிழமாச்சா எட்டு மணிக்கு ஆராதனையா, நீங்க ஏழரைக்கே போய் நின்று கர்த்தரை துதிக்கணும், ஆராதிக்கணும். மொத ஆளா போகணும், மொத ஆளா வேதவசனம் வாசிக்கணும், மொத ஆளா கர்த்தரை துதிக்கணும், மொத ஆளா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நான் தேவனத்துக்கு போட்டி போட்டு கர்த்தரை துதிக்கணும், போட்டி போட்டு கர்த்தரை ஆராதிக்கணும். சந்தோஷப்படுவார். அது இதுலதான் போட்டி போடணும். வாழ்க்கையில போட்டி போடக்கூடாது, பணத்துல போட்டி போடக்கூடாது. நான் சொல்றது கர்த்தருடைய வசனத்திலையும் சரி, கர்த்தருடைய துதி ஆராதனை மொத ஆளா போகணும் ஆலயத்துக்கு எல்லாத்துக்கும். அதான் கர்த்தருக்கு பயப்படுற பயம். போய் கர்த்தரை துதிச்சு அந்த மன்னாவை பெற்றுட்டு நான் மொத ஆளா பாட்டு போடணும், நல்லா துதிக்க, நல்லா வர்ஷிப் பண்ணணும். இதான் கர்த்தருக்கு பயப்படுற பயம். அடுத்த ஆவி பாத்தீங்கன்னா அறிவை உணர்த்தும் ஆவி. நெகேமியா ஒன்பது இருபதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய அறிவை உணர்த்தும் நல்லாவே நிரப்பும் நெகேமியா சொல்றார். நெகேமியா அந்த அளவுக்கு இருந்தது, அறிவை உணர்த்தும் அந்த நல்ல ஆவி அவருக்குள்ள இருந்தாரா. உங்களுக்குள்ள அந்த அறிவை உணர்த்துற ஆவி இருந்தா இந்தந்த செயல்களை நீங்க செய்யலாம். ஒரு கல்யாணம் பண்ண போறீங்களா, அந்த அறிவை உணர்த்த ஆவி உங்களுக்கு உணர்த்தும். ஒரு லேண்ட் வாங்க போறீங்களா, ஒரு வீடு கட்ட போறீங்களா, எல்லாத்தையும் அந்த அறிவை உணர்த்துற ஆவி உங்களுக்கு உணர்த்தி சொல்லும். உங்களுக்கு என்ன சொல்றது அந்த அறிவை உணர்த்துற ஆவி சொல்லும். அடுத்த ஆவியை பார்ப்போம். ஆலோசனை ஆவியானவர். யோவான் பதினாறு பதிமூணு. சத்திய ஆவி உங்களிடத்தில் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ள உங்களை வழிநடத்துவார். வரப்போற காரியம் உங்களுக்கு அறிவிப்பார். நாளைக்கு என்ன நடக்க போகுது, அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது. இப்ப நீங்க போயிட்டே இருக்கீங்க பஸ்ல, இன்னைக்கு ஆவியானவர் சொல்லுவார், அப்பா நாளைக்கு ஆக்சிடென்ட் ஆக போகுது, வெளியே போ அப்படிம்பாரு. இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணா வாழ்க்கை நல்லா இருக்காதப்பா, இந்த எதா இருந்தாலும் ஏடிசி இந்த வேலைக்கு போனா நல்லா இருக்க மாட்டா, இந்த இடத்துக்கு போனா நல்லா இருக்க மாட்டேன்னு சகல சத்தியத்துக்குள்ள உங்களை வரப்போற காரியங்களை. தாவீதுக்கு பாத்தீங்களா எப்படி வரப்போற காரியம், யோபுக்கு காட்டினார் படி மீட்பர் உயிரோட இருக்கிறாருன்னு. தாவீதுல பாத்தீங்கன்னா இப்ப இயேசு கிறிஸ்து நடக்க போறதுல எரேமியா எசேக்கியேலுக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே உணர்த்துட்டார். இயேசு கிறிஸ்து க-, கன்னி மரத்தை பிறப்பான்றார். சகல சத்தியத்துக்குள்ளும் வரப்போற காரியங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது இந்த உலகம் எப்படி எல்லாத்தையும் அவர் வெளிப்படுத்துவார். சத்தியாவின் சகல சத்தியத்தையும் உங்களை வழிநடத்துவார். அது ஆலோசனை ஆவியானவர். பலனே அருளும் ஆவி. நீங்க ஜெபம் பண்ணும் பொழுதும் சரி, உங்களால துதிக்க முடியாதும் சரி, பலத்தினால் சக்கரையா நாள் அல்ல, பலத்தினால் அல்ல, பராக்கத்துல கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும், கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும்னு சக்கரையா அதிகாரத்தை நீங்க பாக்கணும். உங்க பலத்தால ஜெபம் பண்ண முடியாது, உங்க பலத்தால துதிக்க முடியாது, உங்க பலத்தால அதிசயம் அற்புதம் செய்ய முடியாது, உங்க பலத்தால எதுவுமே செய்ய முடியாது. கர்த்தருடைய ஆவியானால தான் முடியும். அந்த பலனே அருளும் ஆவி இருந்தா தான் உங்களால ஜெபம் பண்ண முடியும். ஏன்னா சரீரத்துக்கு பலன் சாப்பாடு, ஆவிக்குரிய சாப்பாடு துதி ஆராதனை ஆவியானவரும் பலன். அதான் அதனாலதான் ரோமர் எட்டு வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு நம்ம பலவீனங்களை உதவி செய்ய ஆவியான. ரோமர் எட்டு ரத்தத்துல பாத்தீங்கன்னா பரிசுத்தவானுக்கு எப்படி ஜெபம் பண்ணு, என்ன ஜெபம் பண்றது சொல்லிட்டும் வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு ஜெபம் பண்ணும் ஆவியானவர் படிக்கிறோம். அடுத்த வசனம் பார்ப்போம். அடுத்தது கர்த்தருடைய ஆவியானவர். இந்த கர்த்தருடைய ஆவியான எஸ்ஏ அறுபத்தி ஒண்ணு ஒண்ணுல பாத்தீங்கன்னா கர்த்தருடைய ஆவியின் மேல் தங்கி இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷம் நெருங்குட்டு. லூக்கா ப நாலு பன்னெண்டுல இயேசு கிறிஸ்துக்கு இந்த அபிஷேகம் வருது. இந்த இயேசு கிறிஸ்துவோட அபிஷேகம் அவருக்குள்ள இருக்கிறதாலதான் லூக்கா நாலு பன்னெண்டுல கர்த்தருடைய ஆவியின் தங்கி இருக்கான்னு சொல்லி இந்த வசனம் இப்ப நிறைவேறுச்சுன்னு சொல்லும் போதுதான் அவர் மலையில க-, தள்ளி கொல்ல பாக்குறாங்க. ஆனா கர்த்தருடைய ஆவியினர் அவர்கள் தங்கியிருக்கிற வசனம் அவருக்குள்ள நிறைவேறதான் இப்ப நம்மளாம் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்ப இந்த ஏழு ஆவிகள் உங்களுக்கு வேணும்னு சொல்லி கர்த்தர் சமூகத்துல உட்கார்ந்து அழுது ஜெபம் பண்ணி இந்த வசனங்கள்லாம் நோட் பண்ணிக்கிங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க முக்கியமான பார்க்க வேண்டிய மூணு காரியங்களை பார்ப்போம். பரிசுத்த ஆவி இல்லாம நீங்க பரலோகத்துக்கு போக முடியாது. ஒருத்தருக்குள்ள பரிசுத்த ஆவியினர் இல்ல அப்படின்னா கிறிஸ்தவங்களே கிடையாது. முதல்ல ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல போட்டிருக்கு. ஒருத்தவன் கிறிஸ்துவன் நான் கிறிஸ்துவன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியினர் இருந்தாதான் நீங்க ரெண்டாவது பரிசுத்த ஆவினா நீங்க பரலோகம் போக முடியாது. எபேசியர் ஒண்ணு பதினாலு பதிமூணு வசனங்களை பாத்தீங்கன்னா நீங்க தெளிவா ரட்சிக்கப்பட்ட பரிசுத்த ஆவி இல்லாம போக முடியாது. முத்திரை போட்ட பரிசுத்த ஆவி, பரிசுத்த முத்திரை நீங்க பரலோகத்துக்கே போக முடியாது.
அச்சாரம் பரிசுத்தாவிக்கு இன்னொரு பேர் அச்சாரம் இல்லாம நீங்க போக முடியாது. அடுத்த வசனத்தை பார்ப்போம். சபை பரிசுத்தாவின் கரங்களில் ஒப்புவிக்கப்பட்டிருக்கு. சபையை இயேசு கிறிஸ்து நான் போய் தேற்றவாளன் வருவார், நான் போய் தேற்றவாளன் அனுப்புவேங்கிறாரு. சபையை யார் கையில ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு? பரிசுத்தாவினர் கையில தான் ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு. எல்லா சபையும் கிறிஸ்துவ சபை ஃபுல்லா பரிசுத்தாவி கரத்துல இருக்கு. அவர் தான் பாவத்தை நீதி கண்டித்த உணர்த்துற தேவாதி தேவன். அப்ப சபை ஃபுல்லா யார் கையில இருக்கு? பரிசுத்தாவினர் கையில இருக்கு. சரிங்க. அப்ப பரிசுத்தாவிக்கு விரோதமா பேசினா மன்னிப்பே கிடையாது. இயேசுக்கு விரோதமா பேசினா மன்னிப்பு உண்டு, பிதாவுக்கு விரோதமா பேசினா மன்னிப்பு உண்டு, பரலோகத்துக்கு விரோதமா பேசினா மன்னிப்பு உண்டு. ஆனா பரிசுத்தாவிக்கு விரோதமா பேசினா மன்னிப்பே கிடையாது, இம்மையிலும் மறுமையிலும். வசனம் மத்தேயு பன்னெண்டு முப்பத்தி முப்பத்தி ரெண்டு. அடுத்தது நரகத்துக்கு தான் போவீங்க பரிசுத்த ஆவி விரோதமா பேசினா. மார்க் மூணாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். இதுல கருத்தில் கொண்டு பரிசுத்த ஆவியை என்னை பிடிச்சு கொண்டு சபை பரலோகத்துக்கு போய் சேரட்டும், இயேசு கிறிஸ்துவோட பிதாவோட சந்தோஷமா இருங்க, பரிசுத்த ஆவி வேணும்னு சொல்லி இந்த கர்த்தருடைய இன்னைக்கு ஏழு ஆவிகள் வேணும் முழங்கால் படிட்டு உங்க பாவங்களை அறிக்கிட்டு கண்ணீர் விட்டு, உங்க கண்ணீர்லாம் துருதியில வச்சிருக்கின்ற கண்ணீர் விட்டு மனம் கசந்து மனம் நொந்து நீங்க அழுது கேட்கும் இந்த கர்த்தருடைய ஏழு ஆவிகள், இந்த கர்த்தருடைய ஏழு ஆவிகள் உங்களுக்குள்ள வரும்போது உங்களால எந்த மனுஷனாலையும் எந்த மனுஷியாலும் உலக பிரபஞ்சம் பிசாசு சாத்தா அந்த கிறிஸ்து லூசி அப்புறம் யாராலும் உங்களை எதிர்த்து நிக்க முடியாது. பலனை கிடைக்கும். சிம்சோனுக்கு அந்த பலன் இருந்தது. எல்லாருக்குமே இருந்தது. எல்லாருக்குமே எல்லா பரிசுத்தவானுக்கு இந்த எல்லா ஆவிகளும் இருந்ததாலதான் அவங்கள ஜெயம் கொண்டு வந்து இந்த உலக போராட்ட வாழ்க்கையில ஜெயம் கொண்டு வாழ முடிஞ்சுது. உங்களுக்குள்ள அந்த பரிசுத்த ஆவி இந்த ஏழு காரியம் இருந்தாலும் நீங்களும் ஜெயம் கொண்டு உலகத்தை ஜெயிப்பீங்க. பரலோகத்துக்குள்ள தேவனோட என்றென்று ஐக்கியமா இருப்பீங்க. கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதித்து பரலோக ராஜ்யத்தில் கூட்டி சேர்ப்பாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமை அடையட்டும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஆமென்.